இந்த காலை தியானத்திற்காக ஆதியாகமம் 28வது அதிகாரம் நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஆதியாகமம் 28வது அதிகாரம் 10வது வசனத்திலிருந்து 22வது வசனம் வரைக்கும் உள்ள பகுதியிலிருந்து சில காரியங்களை நான் உங்களுக்கு எடுத்துக்காட்ட விரும்புகிறேன். இந்த அதிகாரத்தில் யாக்கோபு தன் வீட்டை விட்டு ஆரானுக்கு புறப்பட்டு போகிறான். முன்பின் போகாத ஒரு பாதை, ஆபத்துகள் நிறைந்த ஒரு பாதை. அது மட்டுமல்ல, வீட்டிலே அண்ணனை ஏமாற்றி, கடைசியிலே தகப்பனையும் ஏமாற்றி, இப்பொழுது அண்ணன் கொலை செய்வேன் என்று சொன்னதினாலே தன் சொந்த வீட்டிலே இருக்க முடியாதவனாக அங்கே இருந்து தப்பித்து வீட்டை விட்டு ஓடுகிறான். ஆரான் தேசத்துக்கு அவன் போகிறான். அங்கே மாமா வீடு இருக்கிறது. ஆனால் முன்பின் போகாத பாதையாக இருக்கிறது. பல நாள் பிரயாணம் செய்தாக வேண்டும். தனிமையாக பிரயாணம் செய்தாக வேண்டும். அவன் பயந்து வீட்டை விட்டு ஓடும் பொழுது போகிற வழியிலே சூரியன் அஸ்தமித்தபடியினாலே ஒரு இடத்திலே அவன் ரா தங்குகிறான். ஒரு கல்லை எடுத்து தலையின் கீழே வைத்து அங்கே நித்திரை செய்து விட்டான். தூங்கிவிட்டான், நன்றாக தூங்கிவிட்டான். அதை தான் இந்த பகுதியிலே வாசிக்கிறோம். அப்பொழுதுதான் தேவன் யாக்கோபை சந்திக்கிறார். இந்த நாளிலே ஆண்டவர் யாக்கோபோடு கூட என்ன செய்தார் என்பதையும், யாக்கோபு ஆண்டவரோடு கூட என்ன செய்து கொண்டான் என்பதையும் சுருக்கமாக காலையிலே நாம் பார்க்கலாம். மனிதனை தேடும் தெய்வமாக இருக்கிறார் நம்முடைய ஆண்டவர். ஆதாமை தேடினார் ஏதேன் தோட்டத்திலே. அவன் பாவம் செய்தான் என்பது ஆண்டவருக்கு தெரியும். ஓடி ஒளிந்து கொண்டான் என்பதும் தெரியும். ஆதாம் ஆண்டவரை தேடவில்லை. ஆனால் ஆண்டவர் ஆதாமை தேடினார். ஆதாமே, நீ எங்கே இருக்கிறாய் என்று சொல்லி தேடுகிறார். காயின் ஆபேலை கொலை செய்த பொழுது தேவன்தான் இறங்கி வந்து காயினை தேடுகிறார், கூப்பிடுகிறார், அவனோடு கூட பேசுகிறவராக இருக்கிறார். இதுதான் நம்முடைய ஆண்டவர். பாவம் செய்த மனிதனை அப்படியே விட்டுவிடுகிறவராக இல்லாமல், அவன் அழிந்து போகட்டும் என்று சொல்லி தன் கண்களை மூடிக்கொள்ளாமல் தவறு செய்த மனிதனை தேடி வருகிறவராக இருக்கிறார். நம்முடைய ஆண்டவர் பாவிகளை நேசிக்கிறார். நாம் செய்கிற பாவத்தை வெறுக்கிறார். ஆனால் பாவிகளை நேசிக்கிறார் என்பதை நாம் ஒரு பொழுதும் மறந்து போகக்கூடாது. நம்மை தவறு செய்யும்படியாக தூண்டுகிறது பிசாசு. ஆனால் நாம் தவறு செய்த பின்பு செத்துப்போ, இனி நீ வாழ தகுதியற்றவன் என்று சொல்லி நம்மை குற்றவாளியாக்குகிறவனும் பிசாசானவனாகவே இருக்கிறான். ஆனால் ஆண்டவர் நாம் பாவம் செய்யக்கூடாது என்று சொல்லி ஆசைப்படுகிறார். நம்மோடு கூட பேசுகிறார். ஆனால் அவருடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படியாமல் பாவம் செய்யும் பொழுது நம்மை அப்படியே அழிந்து போக விட்டுவிடாமல் நம்மை தேடி வருகிறவராக இருக்கிறார். அண்ணனையும் ஏமாற்றி தகப்பனையும் ஏமாற்றி அதனுடைய பயங்கரமான விளைவு நிமித்தமாக பயந்து வீட்டை விட்டே ஓட வேண்டியதாயிற்று.
தன்னை அதிகமாய் நேசித்த தாயை விட்டு புறப்பட வேண்டியதாயிற்று. அதிகமான குற்ற உணர்வு இருந்திருக்க வேண்டும், அதிகமான பயங்கள் இருந்திருக்க வேண்டும். இரவிலே தூங்குகிறான், தலையணை கூட இல்லை. ஒரு கல்லை எடுத்து தலைக்கு கீழாக வைத்து அவன் நித்திரை செய்தான். களைப்பினாலே நன்றாக தூங்கிவிட்டான். அப்பொழுதுதான் ஆண்டவர் அங்கே வந்து அவனோடு கூட பேசுகிறவராக இருக்கிறார். தேடுகிற தெய்வம் என்று சொன்னேன். ஆண்டவர் அவனை தேடுகிறார், அவனை தேடி வந்தார். இரண்டாவதாக பார்க்கும் பொழுது நம்முடைய ஆண்டவர் பேசுகிற தெய்வனாக இருக்கிறார். 12ஆம் வசனத்திலே வாசிக்கும் பொழுது, அவன் படுத்து நித்திரை செய்யும் பொழுது அவனுக்கு ஒரு சொப்பனம் ஏற்பட்டது. நான் வாசிக்கிறேன் 12ஆம் வசனம். அங்கே அவன் ஒரு சொப்பனம் கண்டான். இதோ ஒரு ஏணி பூமியில் வைக்கப்பட்டிருந்தது, அதன் நுனி வானத்தை எட்டியிருந்தது, அதிலே தேவதூதர் ஏறுகிறவர்களும் இறங்குகிறவர்களுமாய் இருந்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது அவன் கண்ட கனவு. இந்த வசனத்திலே ஆண்டவர் அவனோடு கூட எதுவும் பேசினதாக தெரியவில்லை. ஆனால் 13ஆம் வசனத்திலே வரும்பொழுது ஆண்டவர் பேச ஆரம்பிக்கிறார். அதற்கு மேலாக கர்த்தர் நின்று, அதாவது அந்த ஏணிக்கு மேலாக கர்த்தர் நின்று, நான் உன் தகப்பனாகிய ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனுமாகிய கர்த்தர், நீ படுத்திருக்கிற பூமியை உனக்கும் உன் சந்ததிக்கும் தருவேன். உன் சந்ததி பூமியின் தூளைப் போலிருக்கும். நீ மேற்கேயும் கிழக்கேயும் வடக்கேயும் தெற்கேயும் பரம்புவாய். உனக்குள்ளும் உன் சந்ததிக்குள்ளும் பூமியின் வம்சங்களெல்லாம் ஆசிர்வதிக்கப்படும். நான் உன்னோடே இருந்து நீ போகிற இடத்திலெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்துக்கு திரும்பி வர பண்ணுவேன். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்றார். அந்த சொப்பனத்திலே ஆண்டவர் அங்கே ஏணியின் மேலே உச்சியிலே நின்று யாக்கோபோடு கூட பேசுகிறவராக இருக்கிறார். தேடுகிற தெய்வம், பேசுகிற தெய்வம். என்ன பேசுகிறார் என்று சொல்லி பார்த்தால் அவனுக்கு வாக்கு கொடுக்கிறவராக இருக்கிறார். முதல் காரியம் பார்க்கும்போது 13ஆம் வசன கடைசியிலே ஆண்டு சொல்கிறார், நீ படுத்திருக்கிற பூமியை உனக்கும் உன் சந்ததிக்கும் தருவேன் என்று சொல்கிறார். இவைகளெல்லாம் ஆபிரகாமுக்கு சொன்னதுதான். இவன் ஆபிரகாமின் பேரனாக இருக்கிறான். ஆண்டவர் இவனிடத்திலே வந்து அவனை தேடி அவனை கண்டுபிடித்து அவனோடு கூட பேசுகிறார். முதல் காரியம் சொல்கிறார், இந்த பூமியை நான் உனக்கு தருவேன் என்று சொல்கிறார். இரண்டாவது காரியம், உன் சந்ததியை பூமியின் தூளை போல பெருக பண்ணுவேன், அந்த சந்ததி மூலமாய் பூமியின் வம்சங்களையெல்லாம் ஆசிர்வதிப்பேன் என்று சொல்லி 14ஆம் வசனத்தில் சொல்கிறார். 15ஆம் வசனத்தில் அவர் சொல்லும் பொழுது, நான் உன்னோடே இருந்து நீ போகிற இடத்திலெல்லாம் உன்னை பாதுகாத்து உன்னை திரும்பவும் இந்த தேசத்துக்கு கொண்டு வருவேன் என்று சொல்லி வாக்கு கொடுக்கிறவராக இருக்கிறார். எத்தனை அற்புதமான தேவன்! பாவிகளை அழித்து நல்லவர்களை காக்கும் தெய்வங்களை நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் நம்முடைய ஆண்டவரோ பாவம் செய்து தகப்பனை ஏமாற்றி குற்ற உணர்வோடு கூட ஓடிக்கொண்டிருக்கிற ஒரு மனிதனை தேடி அவனிடத்திலே வருகிறார். அவர் வந்தது பெரிய காரியம் அல்ல. அவர் ஒவ்வொரு மனிதனையும் தேடுகிறவராயிருக்கிறார். உங்களையும் தேடுகிறார், என்னையும் தேடுகிறார், நம்மோடு கூட பேசுகிறவராக இருக்கிறார். ஆனால் மனிதனுடைய பரிதாபம் என்னவென்று சொன்னால், தேவனுடைய சத்தத்தை அநேகர் கேட்பதில்லை, கவனிப்பதில்லை, உணர்வதில்லை, அதை பெரிதாக எடுத்துக்கொள்வதில்லை. பொய்யாய் பேசப்படுகிற அநேக காரியங்களை நம்புவார்கள், பகட்டாய் பேசப்படுகிற அநேக காரியங்களை நம்புவார்கள். ஆனால் தேவனுடைய வார்த்தையோ நம்ப மாட்டார்கள். ஏசா ஏற்கனவே ஆண்டவரை உதாசீனப்படுத்தி விட்டான். தேவன் அவன் கையிலே கொடுத்த ஆசீர்வாதத்தை விற்று போட்டான். தேவனை புறக்கணித்தான். தேவனுடைய சத்தத்திற்கு அவன் கீழ்ப்படிய மறுத்தான். அதனால் இப்பொழுது ஆண்டவர் யாக்கோபினிடத்திலே வருகிறார், அவனோடு கூட பேசுகிறார். இது அற்புதமான ஒரு காரியம். ஆண்டவர் உண்மையாகவே ஏசாவை வெறுத்தாரா என்று சொன்னால், வெறுத்திருந்தால் அவனை மூத்த குமாரனாக பிறக்க செய்திருக்க மாட்டார். அவனுக்கு தான் மூத்த குமாரனின் ஆசீர்வாதத்தை கொடுப்பது தேவனுடைய திட்டமாய் இருந்தது. அவன் கையிலே அதை கொடுத்தார். ஆனால் அவனோ அதை அசட்டை பண்ணினான், அலட்சியம் பண்ணினான், அதை விற்று போட்டான். அவனுக்கு சொந்தமல்லாததை, இலவசமாய் பெற்றதை அவன் விற்று போட்டான். அதனாலே தேவனுடைய கோபத்துக்கு ஆளானான். கர்த்தர் அவனை வெறுத்தார். இப்பொழுது யாக்கோபினிடத்திலே வந்து ஆண்டவர் பேசுகிறார். யாக்கோபே, இந்த தேசத்தை உனக்கு தருவேன், உன் சந்ததியை ஆசீர்வதிப்பேன், உன்னை பாதுகாப்பேன், உன்னோடு கூட இருப்பேன் என்று சொல்கிறார். இது சொப்பனமாக தான் இருந்தது. சொப்பனத்திலே தான் ஆண்டவர் பேசுகிறார். 16ஆம் வசனத்திலே வாசிக்கும் பொழுது, யாக்கோபு காலையில் எழுந்தான். எழுந்த பொழுது, மெய்யாகவே கர்த்தர் இந்த ஸ்தலத்தில் இருக்கிறார், இதை நான் அறியாதிருந்தேன் என்று சொல்லி எழும்புகிறான். எழும்பும் பொழுதே கர்த்தர் இந்த இடத்துல இருக்கிறார் என்பதை அறிந்தான், உணர்ந்தான். இதுதான் யாக்கோபினுடைய வெற்றிக்கு காரணம். 17ஆம் வசனத்தில் வாசிக்கும் பொழுது அவன் பயந்து, பயம் இருந்தது அவனுக்கு. தேவன் இருக்கிற ஸ்தலம் என்பதை உணர்ந்த உடனே அவன் பயந்தான். இந்த ஸ்தலம் எவ்வளவு பயங்கரமாய் இருக்கிறது, இது தேவனுடைய வீடே அல்லாமல் வேறல்ல, இது வானத்தின் வாசல் என்றான். அழகான வார்த்தையை அதற்கு சூட்டுகிறான். இது வானத்தின் வாசல், தேவனையும் மனிதனையும் இணைக்கும் வாசலாக இருக்கிறது என்று சொன்னான். அது மட்டுமல்ல, 18ஆம் வசனத்திலே அதிகாலையிலே யாக்கோபு எழுந்து தன் தலையின் கீழ் வைத்திருந்த ஒரு கல்லை எடுத்து அதை தூணாக நிறுத்தி அதன் மேல் எண்ணெயை வார்த்து என்று சொல்லி வாசிக்கிறோம். யாக்கோபு என்ன செய்தான்? ஒரு கல்லை ஊன்றி எண்ணெயை ஊற்றின பொழுது அதை சாமியாக்கினான் என்று சொல்லி அர்த்தம் அல்ல.
அதை தெய்வமாக்கி வணங்கும்படியாக அவன் அதை செய்யவில்லை. பதிலாக ஒரு அடையாளமாக அதை அங்கே ஊன்றுகிறான். அவன் அதை மறந்து போகக்கூடாது. தேவன் சந்தித்த இடம், தேவன் பேசின இடம், தேவன் அவனுக்கு வாக்கு கொடுத்த வாக்குகள் அவனுக்கு ஞாபகத்தில் இருக்கும்படியாக ஒரு அடையாளமாக அதை ஏற்படுத்துகிறான். அப்படியானால் தேவன் அவனோடு கூட பேசினதை அவன் உணர்ந்தான். உண்மையாகவே பேசினார் என்பதை அவன் விசுவாசித்தான். அதை அவன் மறந்து போக விரும்பவில்லை. அநேக நாட்களுக்கு பின்பதாக, 20 ஆண்டுகளுக்கு பின்பதாக ஆண்டவர் மறுபடியுமாக யாக்கோபோடு கூட பேசுகிறார். ஆதியாகமம் 31வது அதிகாரம் 13ஆம் வசனத்திலே வாசிப்போமானால் ஆண்டவர் இந்த காரியத்தையே சொல்லி அவனுக்கு ஞாபகப்படுத்துகிறார். பாருங்கள், 31:13, நீ தூணுக்கு அபிஷேகம் செய்து எனக்கு ஒரு பொருத்தனையை பண்ணின பெத்தேலிலே உனக்கு தரிசனமான தேவன் நானே என்று சொல்லுகிறார். அந்த தூணை எதற்காக நிறுத்தினான் என்பது இப்பொழுது நமக்கு விளங்கும் என்று நினைக்கிறேன். அது ஒரு அடையாளமாக, ஞாபக சின்னமாக அவன் அதை அங்கே ஊன்றுகிறான். ஊன்றியதன் மட்டுமல்ல, அந்த இடத்துக்கு ஒரு பெயரிடுகிறான். அந்த ஸ்தலத்துக்கு பெத்தேல் என்று பெயரிட்டான் என்று சொல்லி 28:19 வாசிக்கிறோம். அதற்கு முன்னே ஊருக்கு லூஸ் என்ற பெயர் இருந்தது. ஆனால் இவனோ பெத்தேல் என்று சொல்லி பெயரிட்டான். 20ஆம் வசனத்தில் வாசிக்கும் பொழுது யாக்கோபு பேச ஆரம்பிக்கிறான். முதல் காரியம் அவன் உணர்ந்தான். இரண்டாவது காரியம் அவன் அடையாளத்தை ஏற்படுத்தினான். மூன்றாவது காரியம் தேவனோடு கூட பொருத்தனை பண்ணினான். அந்த பொருத்தனையிலே மூன்று காரியங்களை யாக்கோபு சொல்லுகிறான். தேவன் மூன்று காரியங்களை யாக்கோபோடு கூட பேசினார். இப்பொழுது யாக்கோபு பேசுகிறான் ஆண்டவரிடத்திலே மூன்று காரியங்களை. இது பொருத்தனையாயிருக்கிறது. அங்கே சொல்லுகிறான் 20ஆம் வசனத்திலே, அப்பொழுது யாக்கோபு, தேவன் என்னோடு இருந்து நான் போகிற இந்த வழியிலே என்னை காப்பாற்றி உண்ண ஆகாரமும் உடுக்க வஸ்திரம் எனக்கு தந்து என்னை என் தகப்பன் வீட்டுக்கு சமாதானத்தோட திரும்பி வர பண்ணுவாரானால் கர்த்தர் எனக்கு தேவனாயிருப்பார் என்று சொல்கிறார். முதல் காரியம், ஆண்டவர் சொன்னதை எனக்கு நிறைவேற்றுவாரானால் கர்த்தர் எனக்கு தேவனாயிருப்பார் என்று சொல்லி கர்த்தரை தன் தெய்வனாக ஏற்றுக்கொள்ள அவன் தீர்மானம் எடுத்தான். ஏசா கர்த்தரை புறக்கணித்தான், அலட்சியம் பண்ணினான். ஆனால் இவனோ தேவன் தன்னோடு கூட பேசின பொழுது அதை மிகவும் எச்சரிப்பாக எடுத்துக்கொண்டு ஆண்டவரை தன் தேவனாக எடுத்துக்கொள்ள அவன் தீர்மானம் எடுத்தான். அது மட்டுமல்ல, 22ஆம் வசனத்திலே, நான் தூணாக நிறுத்தின இந்த கல் தேவனுக்கு வீடாகும் என்று சொல்லுகிறான். மூன்றாவது காரியம் சொல்லுகிறான், தேவரீர் எனக்கு தரும் எல்லாவற்றிலும் உமக்கு தசமபாகம் செலுத்துவேன் என்று சொல்லி பொருத்தனை பண்ணி கொண்டான் என்று சொல்லி வாசிக்கிறோம். அற்புதமான ஒரு காரியம். மூன்று காரியம் சொல்லுகிறான். கர்த்தர் எனக்கு தேவனாயிருப்பார், இந்த இடம் தேவனுக்கு வீடாக மாறும் என்று சொல்லுகிறான். மூன்றாவது காரியம், கர்த்தர் எனக்கு தருகிற எல்லாவற்றிலும் உமக்கு தசமபாகம் செலுத்துவேன் என்று சொல்லி பொருத்தனை பண்ணினான். அற்புதமான பொருத்தனை இல்லையா? ஒரு நம்பிக்கையற்ற சூழ்நிலையிலே தேவனுடைய சத்தத்தை கேட்ட அவன் அதை விசுவாசித்தான். அதை அடையாளமாக அங்கே ஒரு கல்லை நிறுத்தினான், மறந்துவிடக்கூடாது என்பதற்காக. பின்பதாக தேவனோடு கூட பேசுகிறான். ஆண்டவரே, நீர் சொன்னதை அப்படியே எனக்கு செய்வீரானால் நீர்தான் என்னுடைய தேவன், இந்த இடம் உமக்கு வீடாக மாறும். அது மட்டுமல்ல, நீர் எனக்கு தருகிற எல்லாவற்றிலும் உமக்கு தசமமாக செலுத்துவேன் என்று சொல்கிறான். யாக்கோபு தேவனால் ஆசிர்வதிக்கப்படுவதற்கு முதல் படி இதுதான். நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் நம்மை தேடுகிறார் என்பதை உணர்கிறோமா? தேவன் நம்மோடு கூட பேசுகிறார் என்பதை உணர்கிறோமா? அவர் நமக்கு வாக்குத்தத்தங்களை கொடுக்கிறார் என்பதை உணர்கிறோமா? உணர வேண்டும். யாக்கோபு உணர்ந்தான். அது சொப்பனமாக இருக்கலாம். அவன் காலையில் விழித்த பொழுது அதே வெட்ட வெளியே தான் அவன் பார்த்தான். அங்கே எதுவுமே ஒருவேளை கண்ணுக்கு தெரிந்திருக்காது, ஒரு ஏணியும் இல்லை, அங்கே தூதர்களும் இல்லை. ஆனால் அவன் சொன்னான், உண்மையாகவே கர்த்தர் இருக்கிற இடம் இது. இது ஒரு பயங்கரமான இடமாக நான் உணர்கிறேன். கர்த்தர் என்னோடு கூட பேசினது உண்மை என்பதை உணர்ந்தான். அதை அவன் மறக்க விரும்பவில்லை. ஒரு அடையாளத்தை ஏற்படுத்தினான். தேவனோடு கூட பொருத்தனை பண்ணினான். இன்றைக்கு தேவன் நம்மோடு கூட பேசும் பொழுது அதை கண்டு கொள்ளாமல் போய்விடுகிறோமா? அல்லது அதை ஞாபகத்தில் வைக்கிறோமா? அதை விசுவாசிக்கிறோமா? இது தேவனுடைய சத்தம் என்று விசுவாசிக்கிறோமா? அல்லது ஏதோ பேசுகிறார்கள், அதை அலட்சியம் பண்ணிவிட்டு எழுந்து போய்விடுகிறோமா ஏசாவை போல? அல்லது இது தேவனுடைய சத்தம்தான் என்று சொல்லி விசுவாசித்து அவரோடு கூட பொருத்தனை பண்ணுகிறோமா? யாக்கோபு தேவனோடு கூட பொருத்தனை பண்ணினான். அந்த பொருத்தனையை தான் தேவன் 20 ஆண்டுகளுக்கு பின்பதாக ஞாபகப்படுத்தி அவனை கிளம்பி வா என்று சொல்கிறார். வருகிற வழியிலே அவனை ஆசீர்வதித்தார். அவனை இஸ்ரவேலாக மாற்றினார். அவனுக்கு 12 பிள்ளைகளை கொடுத்தார். இன்றைக்கு வரைக்கும் அவன்தான் இஸ்ரவேல். எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். தேவன் இன்றைக்கு நம்மை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். நம்மோடு கூட பேசுகிறார். ஆனால் அநேக நேரத்தில் நாம் கவனியாமல் விட்டு விடுகிறோம். பேசினாலும் அதை கண்டு கொள்ளாமல் மறந்து போகிறோம். தேவனோடு கூட எந்த பொருத்தனையும் நாம் பண்ணுகிறதில்லை. தேவனின் வாழ்க்கையில் இதை செய்ய வேண்டும் என்று சொல்லி நாம் எதிர்பார்ப்பதில்லை. அதனால்தான் தேவனுடைய ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்காமலே போய்கொண்டே இருக்கிறோம். தேவன் நம்மோடு கூட பேசுகிறதை ஒரு காலம் மறந்து போக வேண்டாம். அடையாளம் வையுங்கள். அதை மறந்துவிடக்கூடாது என்று சொல்லி உறுதியாயிருங்கள். அப்படியானால் தேவன் நமக்கு ஏற்ற காலத்தில் அதை ஞாபகப்படுத்துவார். அவர் ஒரு பொழுதும் தாம் சொன்னதை மறந்து போகிறவர் அல்ல. இந்த காரியங்களை மனதிலே வைக்கலாம். ஆண்டவரோடு கூட இதை பேசுகிறார், அதை ஞாபகப்படுத்தி தேவனுடைய ஆசீர்வாதங்களை நாம் சுதந்திரிப்போம். தேவன் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.